Hi friends, welcome back to Praba A to Z jobs. தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் வேலை வாய்ப்பு சம்மந்தமான பதிவுகளை தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலை வாய்ப்பு என்ன பார்த்தீங்கன்னா, கம்பெனி எம்என்சி கம்பெனியில் இருக்கிற ரெக்ரூட்மெண்ட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஃபுட்டு, ரூம் எல்லாமே கொடுக்குறாங்க. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு கொடுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் யாருன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே டேரெக்டாக இந்த வேலைவாய்ப்பில் ஜாயின் பண்ணிடலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன், அதாவது என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா, எயித்து படித்தவங்க, tenth, twelfth, I T I, diploma, B E, any degree படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒர்க் லொக்கேஷன், இந்த நிறுவனம் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அம்பத்தூர், இந்த லொக்கேஷனில் தான் உங்களுக்கான ஒர்க்கிங் லொக்கேஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கலாம், இல்லை ஆல்ரெடி ஆட்டோமொபைல் மேனுஃபேக்சரிங் இந்த மாதிரி செக்டாரில் ஒர்க் பண்ணிவிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருந்தாலும் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து அப் டு முப்பத்தி மூணு வயசுக்குள்ள இருக்கிற எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் என்னென்ன டிபார்ட்மெண்ட்னா எடுத்துகிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, சிஎன்சி, விஎம்சி, மிஷின் ஆப்ரேட்டர் இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் கரண்ட்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க. ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு, மூணு ஷிஃப்ட்டு ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ் இது எல்லாமே பேஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அப் டு பதினேழாயிரம் வரைக்கும் உங்களுடைய சேலரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதர் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஃபுட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க கம்பெனிஸ்லேருந்து. அக்காமடேஷன், அதாவது அவுட் ஸ்டேஷனில் வந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா கம்பெனிஷன்லேருந்து உங்களுக்கு அக்காமடேஷனும் ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. இந்த வேலைவாய்ப்பில் மேக்ஸிமம் நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இன்டர்வியூ ப்ராசஸ்னால் பெருசாக இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளே தெரிகிற காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலையை பற்றியும் இந்த நிறுவனத்தை பற்றி வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு நீங்கள் இமீடியட்டாக கூட போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். ஒரு வேளை உங்கள் கால் பிக் பண்ணலன்னா வாட்ஸ்அப்பில் ரிஷ்யூமை ஃபார்வேர்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கான ரிப்ளை வரும். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு கொடுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க.